அக்டோபர் மாதம் 2ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 5:3. வாழ்வின் ஊற்றாகிய எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அருமையான காலை வேளைக்காக நன்றியப்பா. உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களை கழுவுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். குறிப்பாக புனிதர் புனிதைகளை எங்களுக்கு எடுத்துக்காட்டாக தந்ததற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்து எப்போதும் உம்முடைய அரவணைப்பில் நாங்கள் இருக்கும்படியாக செய்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு நல்லதை கற்றுக் கொடுப்பதற்காக நன்றி அப்பா. அப்படியாக இயேசுவே, இன்றைய நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரும்படியாக செய்தருளும். நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய பிரசன்னம் எங்களுக்கு முன்பாக செல்வதாக. நீரே எங்களுக்கு எல்லாவற்றையும் திட்டமிட்டு வழி நடத்துகின்றவர். எங்களுடைய ஆபத்து காலத்திலே நீரே எங்களை பாதுகாப்பவர். அப்படியாக தந்தையே, உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் இல்லாத வாழ்க்கை ஆண்டவரே எங்களால் நினைத்து பார்க்க முடியாது இயேசுவே. அப்படிப்பட்ட உண்மையான அன்பு உம்மிடம் இருக்கின்றது. உண்மையான நேசம் தகப்பனே, உண்மையாக ஆண்டவரே எங்களை புரிந்து கொள்பவர் நீர் ஒருவர் மட்டுமே ஆண்டவரே. நீரே எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் பாவ மன்னிப்பை கொடுத்து எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய நாளை கொடுக்கின்றீரே. நாங்கள் மீண்டும் மீண்டும் ஆண்டவரை தவறினாலும் ஆண்டவரே எங்களை பொருட்படுத்தாமல் ஆண்டவரே இரு கரம் விரித்தவராய் எங்களை எப்போதுமே ஆண்டவரை அரவணைக்கின்றவர் நீர் ஒருவரே அப்பா. அப்படியாக இயேசுவே, உமக்கு விரோதமாக நாங்கள் செயல்படுகின்ற போது அப்பா நாங்கள் உம்மையே சிலுவையில் அறையிறோம் என்பதை நாங்கள் மறந்து ஆண்டவரே எங்களுடைய சுய நலத்துக்காக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த சுய நலத்தை ஆண்டவரே எங்களிருந்து எடுத்து போடும் அப்பா. அப்பா, எங்களிடத்தில் இருக்கின்ற ஆண்டவரே வெறுப்புகள் ஆண்டவரே, மன்னிக்க முடியாத தன்மை ஆண்டவரே, பொறாமை, போட்டி ஆண்டவரே என்னவென்றாலும் ஆண்டவரே சப்பா சாத்தானின் காரியம் என்னவாக இருந்தாலும் அதை முறியடித்து தகப்பனே உம்முடைய ஆண்டவரே அன்பு, மகிழ்ச்சி, பொறுமை ஆண்டவரே அப்படிப்பட்ட நற்குணங்களை ஆண்டவரே எங்களுக்கு கற்று தாரும் தகப்பனே. ஆண்டவரே எங்களுடைய இதயங்களை ஆண்டவரே திறந்தருளும். எங்களுடைய இதயம் பழுதான இதயம் தகப்பனே அப்பா, நீர் எங்களுடைய இதயங்களை தங்கி ஆண்டவரே எங்களை வழி நடத்தியருளும் அப்பா. ஆமா ஆண்டவரே, இன்றைய நாளில் ஆண்டவரே யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவே. ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் உமக்காக நாங்கள் வாழ வாழ்க்கை எங்கள் தாரும் தகப்பனே. ஆண்டவரே எங்களுடைய ஆண்டவரே சுயநலங்களை விட்டு ஒழிப்பதற்கு நீரே எங்களுக்கு துணையாக நிற்பீராக. ஆண்டவரே இந்த உலகத்தில் வாழும் முழுவதும் தகப்பனே நாங்கள் மகிழ்ச்சியோடும் உமக்கு சொந்தமான பிள்ளைகளாக ஆண்டவரே நீர் விரும்பிய வாழ்க்கை நாங்கள் வாழும்படியாக எங்களுக்கு ஆண்டவரே உம்முடைய கிருபைகளையும் உம்முடைய ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆவியையும் எங்களுக்கு தாரும் அப்பா. அப்படியாக இயேசுவே இன்றைய நாளில் தகப்பனே ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றவர்கள் ஒவ்வொரு நாளும் நோயினால் அவதிப்பட்டு ஆண்டவரே என் இந்த வாழ்க்கை ஆண்டவரே எனக்கு போதும் என்ற அளவுக்கு ஆண்டவரை வெறுத்து ஆண்டவரே நோயினால் ஆண்டவரே வாடுகின்ற மக்களை ஆண்டவரே தொட்டு குணப்படுத்தியருளும் இயேசுவே. அவர்களுக்கு நீரே தகப்பனை புது வாழ்வு கொடுத்தரலும் ஆண்டவரே. அவர்கள் புது வாழ்வை அவர்கள் ஆரோக்கியமான ஆண்டவரே அந்த ஆண்டவரே அனுபவிக்கும்படியாக செய்தரலும் அப்பா. அப்படியாக தகப்பனே ஆண்டவரே வெளிநாடுகளில் சென்று ஆண்டவரே வேலை செய்கின்றவர்களை நீரே பாதுகாத்தரலும். அவருடைய குடும்பங்களுக்கு நீரே தாயாக தந்தையாக இருந்து அவர்களை வழி நடத்தியறலும் அப்பா. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே உமக்கு புறம்பாக ஆண்டவரே நாங்கள் நடக்கும்போது தகப்பனே நாங்கள் உம்மையே சிலுவையில் அறைகின்றோம் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்த பிள்ளைகளாக ஆண்டவரே ஆண்டவரே கடவுளே உமக்காக நாங்கள் வாழும்படியாக பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் இயேசுவே. இப்படிப்பட்ட ஆண்டவரே உண்மையான வாழ்க்கை வாழுவதற்கு ஆண்டவரே எங்களுடைய கண்கள் ஆண்டவரை மறைக்கின்ற பாவங்களை ஆண்டவரை எடுத்து எறிந்தருளும் தகப்பனே. ஆண்டவரே எங்களுடைய உண்மையான கண்களை ஆண்டவரே திறக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே எங்களுடைய இதயங்கள் திறக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே உம்முடைய அன்பை நாங்கள் ஆண்டவரே முழுமையாக பெற்றுக்கொண்டு அதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்கின்ற மக்களாக மகனாக எங்களை மாற்றியருளும் தகப்பனே. இப்படியாக எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி உமோடு பாதையிலே நாங்கள் வாழ்வதற்கு நீர் பிரியமாக இருக்கிறீரே. அதை நாங்கள் செய்வதற்கு ஆண்டவரே நீரே துணையாக நின்று எங்களை வழி நடத்தியருளும். எங்களுடைய எல்லா தேவைகளையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். நீரே எங்களுக்கு ஆண்டவரே வாழ்வாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும் அப்பா. எங்களுடைய ஜெபம் எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்கள் ஜீவனமாய்மா இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.